ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு காலாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நேற்று நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நியூஸ் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதாவது அக்டோபர் மூணு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங்காக இருந்துச்சு பழைய ஷெடியூலில் ஸ்கூல் கலண்டர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா, சரிங்களா. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் ஏழு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்கூல் வந்து ஆறாம் தேதி வரைக்கும் விடுமுறை, காலாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்து சாட்டர்டே சண்டே இதுவே லீவே விட்டால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டடி இந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ இந்த காலாண்டு விடுமுறையில் நிறைய ஸ்கூலில் ஸ்டடி இந்த மாதிரிலாமே சொல்லியிருப்பாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுமுறை நாட்களில் எந்த ஒரு சிறப்பு வகுப்புமே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த லீவில் சரிங்களா எந்த ஸ்கூலும் சிறப்பு வகுப்பு ஸ்டடி இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா. பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு யாரெல்லாம் ஸ்டடி வச்சுருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ பரவாயில்ல லீவு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே முக்கியம், நீங்கள் டென்த் அண்ட் டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பது நாளை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்க. அதாவது குவார்டர்லியில் எந்தெந்த டாபிக் எல்லாமே நீங்கள் வந்து சரியாக படிக்கலையோ அதை வந்து நல்லா படிக்கிறதுக்கு இந்த ஹாலிடேவை யூஸ் பண்ணி படிச்சுங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஒர்க்ஸ் கொடுப்பாங்க. ஹையர் செகண்டரியாக இருந்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு ரெக்கார்டு ஒர்க்கு, அப்சர்வேஷன் ஒர்க்ஸு இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. ப்ளஸ் வந்து அசைன்மெண்ட் எல்லாமே நமக்கு வந்து கொடுப்பாங்க. காலங்காலமாக இதுதான் நமக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு இப்பயே கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து கால அரையாண்டு அப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு அந்த டைம் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா படிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெக்கார்டு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருந்தாங்கன்னா ரெக்கார்டு ஒர்க்கை முடிஞ்ச அளவுக்கு இப்பயே படிச்சிருங்க. ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஸ்டடி பிளான் இதெல்லாமே அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்து ஸ்டடி பிளான் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து குறிப்பாக biology, botany and zoology, eleventh and டுவெல்த்துக்கும் biology, botany and சுவாலஜிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டம் சேலஞ்ச் ஸ்டடி பிளான் வேணுமா அல்லது எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து இந்த ஹாலிடேவில் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒன்பது நாள் விடுமுறையை என்ஜாயும் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸு வந்து ஸ்டடிக்கும் எந்தெந்த டாப்பிக்கில் வந்து நம்ம வீக்காக இருக்கோமோ அதை ஃப்ரீயாக ரிலாக்ஸாக நம்ம வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். சரிங்களா. ஃபுல் டே அப்படின்னா ஃபுல் டேவில் பாதி நாள் கூட நம்ம ரிலாக்ஸாக இருந்துட்டு மீதி ஆஃப் டேவாவது எஜுகேஷனுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா டுவெல்த்து மார்க்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு வந்து கட் ஆஃபில் பின்னாடி வந்து நிற்கக்கூடியது. சரிங்களா. அதனால் இருக்கக்கூடிய ஹாலிடேவை என்ஜாய் வித் எஜுகேஷன். சரிங்களா. அந்த மாதிரி மகிழ்ச்சியுடன் கற்றல் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து எக்ஸாம்ஸ்க்கு ஃப்யூச்சரில் நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது, கட் ஆஃபில் போயிட்டு ஒரு இடத்துல நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ இப்போலேருந்தே அந்த ஹாலிடேவை யூஸ் பண்ணி படிச்சுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஸ்டடி பிளான் இதெல்லாமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ thank you for வாட்சிங்.